ஆதியாகமம் நாலாவது அதிகாரம் பத்தொன்பது வசனத்துல ஒருவர் முதல் முதலா ரெண்டு திருமணம் பண்றாரு. ரெண்டு மனைவிகளை திருமணம் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அதுதான் வந்து பூமியில டபுள் மேரேஜ் அப்படின்றது. இந்த ரெண்டு திருமணம் பண்ணி அவர் அதுக்கப்புறமேட்டு அது எப்படி மேனேஜ் பண்ணாங்க, அந்த காலத்துல தவறும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பைபிள் சொல்லுது. பட் இன்னைக்கு இந்த ரெண்டு மேரேஜ் அப்படின்றது ரொம்ப இயல்பாயிடுச்சு. ஒரு கல்யாணம் பண்றாங்க, இந்த மனைவி எனக்கு பிடிக்கல, இவங்க வந்து எனக்கு ஏ-, ஏத்த மாதிரி இல்லை, எனக்கு அக்செப்டபிளா இல்லை அப்படின்ட்டு அந்த மனைவியை சேஞ்ச் பண்ணிட்டு இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்றாங்க. இந்த கணவன் எனக்கு பிடிக்கல, இவர் வந்து எனக்கு ஏத்த மாதிரி இல்லை அப்படின்ட்டு அந்த கணவனை மாத்திட்டு இன்னொரு கணவனை இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க. டபுள் மேரேஜ் அப்படின்றது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச எங்களோட குடும்பத்திலயா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லையா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரை நான் எடுத்து காட்ட முடியும் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் எதுக்கான காரணம் அப்படின்னா சகிப்புத்தன்மை இல்லாதது அப்படின்றதுதான். இன்னைக்கு சகிப்புத்தன்மை ஒவ்வொரு குடும்பத்திலையும் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது. சகிச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு சகிப்புத்தன்மை இல்லாம வளர்ந்துட்டோம். முன்னாடி நாட்கள் எல்லாம் வந்து ஒரு ஒருத்தவங்க பேசும்போது சொல்றாங்க, ஒரு பிஸ்கட்டு தான் கொடுப்பாங்களாம். மார்னிங் டீ குடிக்கும் பொழுது ஒரு பிஸ்கட்டு தான். பாருங்க பாருங்க இப்பெல்லாம் நமக்கு ஒரு பேக்கெட்டே ரொம்ப ஈஸியாக கிடைச்சிது. அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பேக்கெட்டே கொடுத்துட்றாங்க. அதனால ஒரு பேக்கெட் கூட ஈஸியாக கிடைச்சிது. சில வீடுங்களாம் ரெண்டு மூணு பேக்கெட்டு இல்லை நீங்கள் கேட்குற வரைக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிறது கூட சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நாட்களில் ஒரு பிஸ்கட்டு தான், ஒரு பிஸ்கட் மட்டும் கொடுக்குறாங்க. ஒரு டீயை குடிச்சு ஒரு பிஸ்கட்டை மட்டும் முக்கிய சாப்பிட்டுட்டு போகிற நாட்கள்லாம் உண்டு. அப்போ சகிப்புத்தன்மை இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வளர்க்க வளர்த்தாங்க. இவ்வளோதான் நான் கொடுக்க முடியும், இதுக்கு மேலே நோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால அதை அவங்க கற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து நோ சொல்றதுக்கு வழியே இல்லை. நீ என்ன வேணா கேளுமா, நான் வந்து என் தலையை அடமானம் வச்சாலும் நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்ற அப்பாக்களும் அம்மாக்களும் இன்னைக்கு வந்துட்டதுனால கல்யாணம் அப்படின்றது இன்னைக்கு பெரிய ஒரு சேலஞ்சாவே மாறிடுச்சு. கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப ஈஸியாயிடுச்சு. ஆனா கல்யாணம் பண்ணி அவங்க சேர்ந்து வாழ்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாச்சு. அதனால எனக்கு ரெண்டு திருமணம் மூணு திருமணம் அப்படின்னு ரொம்ப ஈஸியாயிடுச்சு. அதே மாதிரி நீங்க வந்து பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு மூணு திருமணம் இருக்கிறதுனால நம்ம அவங்கள வந்து பெரிய ஒரு ஒரு ஃபேன் மாதிரி வச்சுட்டு இருக்கிறோம். நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேனா இருக்கிறதுனால ஓகே இவங்களே இப்படி பண்ணியிருக்கிறாங்களே, நம்ம பண்றதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பேருடைய பழக்க வழக்கங்கள் மாறிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. காரணம், ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறார், அதே மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை கொடுத்திருக்கிறார். நம்ம ஒரு நாலஞ்சு பேர் கல்யாணம் பண்ணிட்டு போறது அப்படின்றது நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா இருக்காது. ஸோ லாமேக்கு நம்மளுக்கு ஒரு தவறான எக்ஸாம்பிள் தான். ஒரு ரெண்டு திருமணம் பண்ணி அவர் வந்து அந்த குடும்பத்தை நடத்துனது அப்படின்றது சரியான ஒரு காரியம் கிடையாது. ஸோ இன்றைக்கும் ஆண்கள் யார் யார் இதை கேட்டுட்டு இருக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரே திருமணத்தை வந்து நீங்க அதை சரியா செய்யுங்க. அதே மாதிரி திருமணம் செய்த மனைவியை நேசிங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.